ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஸோ என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ டிசம்பர் மாதம் கடைசியாக இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடப்பதாக ஜோதிடர்கள் சில முக்கியமான ஜோதிட தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டுடைய கடைசி மாதம் கடைசியாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க ஆண்டு தொடங்கும் போதே நடக்காத இருந்த பல விஷயங்கள் இப்போ நடக்க நடக்கக்கூடிய விஷயங்கள் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம் ஆபத்தாகவும் இருக்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாம தப்பிக்கலாம் அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து டீட்டெயில்டாக வந்து உங்க ராசிக்கு ஷேர் பண்ண போற உங்க ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லா பார்த்தோம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி நம்ம எல்லாமே வந்து என்ன நடக்குது, அப்படிங்கிறது வந்து தெரியாமையே வந்து நிறைய தவறுகள் வந்து செய்தரோ. நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணம் ஃபஸ்ட்டு கிரகங்கள் தான் விதிகள் கிடையாது கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலனும் கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும் அதை நாம் ஃபஸ்ட்டு அசப் பண்ணிக்கிட்டு அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் செயல்படும் போது கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பி கொள்ளலாம் ஸோ இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிற உங்களுக்கான பலன்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ அதிர்ஷ்டம் ஆபத்து ரெண்டுமே வந்து இருக்கும் அதை அதெல்லாம் எப்படி கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் அதை தெளிவாக இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க ஸோ விருச்சக ராசினருக்கு டிசம்பர் மாதம் கடைசியாக உங்களுக்கான பலன்கள் பார்க்கும்போது ஒரு சமநிலையான பலன்களை வழங்குற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு ஆனால் துணையோடு இருக்கக்கூடிய உறவுகளில் பொறுமை மற்றும் புரிதல் தேவைப்படுது என்னன்னு வச்சுக்கோங்களேன் அதில் தான் ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது சில மோதல்கள் மற்றும் சிரமங்கள் இருக்கலாம் அதனால ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும் என்பது ஒரு எச்சரிக்கையா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அதே சமயம் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் வந்து உறுதியான ஆதரவை வந்து வழங்குவாங்க ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா அவங்க வகையில நீங்க வந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்கும் நிதி நிலைமெல்லாம் ரொம்ப வளமாக வந்து இருக்கும் வருமானம் மெயினா வந்து அதிகரிக்கும் இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா கடன்கள் தீரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு தொழிலில் கூட முன்னேற்றங்கிறது மெதுவாக இருந்தாலும் நிலையாக இருக்கும் வணிக உலோகம் பார்த்தீங்கன்னு உங்களை விரிவாக்கம் லாபகரமான வாய்ப்பு இதெல்லாம் இப்போ நீங்கள் மேற்கொண்டிங்கன்னா ரொம்ப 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 நன்மையானது உண்டாகும் உடல் நலம் கூட நன்றாக வந்து இருக்கும் ஆனாலும் உடல் நலத்துக்காக கவனமாக இருப்பது நல்லது ஸோ கவனமாக இருந்து நல்ல பழக்கங்களை பேண்டிங்கன்னா புதிய வருடம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதனால தான் மன அமைதியை காக்கக்கூடிய பழக்கங்கள் கண்டிப்பாக வந்து வேண்டும் அதுதான் உங்களுக்கு மனதில் வந்து நல்ல அழுத்தம் இல்லாமல் வைத்திருக்க உதவியாக இருக்கும் அப்புறம் மாணவர்கள் கூட வந்து கவனம் மற்றும் உறுதியை அதிகரிக்க வேண்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கவன சிதறிலிருந்து தாமதம் இருந்தால் அது படிப்பில் உங்களுக்கு தான் ரிசல்ட்டை பாதிக்கும் அதனால் நீங்கள் மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஸோ எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 நல்லது நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை வந்து ஈஸியாக பெற முடியும் ஆக மொத்தம் விருட்சக ராசிக்காரங்களுக்கு சமநிலையான பலன்கள் கிடைக்க போவதாக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு இந்த சூழ்நிலையை கரெக்டாக மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும் மெயினாக உங்க துணையோடு ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தால் உடனே பேசி சரி பண்ணுங்க உங்க துணையோடு உறவுகள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்பப்ப பேசி சரி பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் கோவப்படாம உறவுகளில் விரிசல் வராமல் இருக்க பொறுமை மற்றும் புரிதல் தேவைப்படுது அது இருந்தாதான் சில மோதல்கள் சிரமங்கள் இல்லாம தப்பிக்க முடியும் அது இருந்தா மேலும் மேலும் மோதல்கள் சிரமங்கள் வரலாம் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உறவு விஷயத்துல அவசியம் அதே போல வணிக ரீதியாக புதிய விஷயங்கள் செய்யும்போது போது அதுக்கான வேலைகளை வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா புதிய வருடம் பிறக்கும் போது உங்களுக்கு அதுக்கான விரிவாக்கம் அது மட்டும் இல்லாமல் அதில் லாபகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்பயே வணிகத்துக்கு ஏதாவது புது முயற்சி செய்கிறதா இருந்தால் செய்துடுங்க உங்களுக்கு அதில் என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுற வாங்க பார்ப்பீங்க ஃபர்ஸ்ட்டு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அங்காரத்தால் உருவாகக்கூடிய மோதல்கள் மற்றும் புரிதல் பிழைகள் வந்து காதல் மற்றும் திருமண உறவுகளில் மகிழ்ச்சியின்மை தன்மையை ஏற்படுத்தும் அதனால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து திறந்த மனதோடு பேசுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது பெற்றோர் மூத்தவர்கள் மற்றும் நண்பர்களோடு உறவுகள் வந்து இணுக்கமாக மற்றும் இனிமையாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வழங்கக்கூடிய மதிப்புமிக்க அறிவுரைகள் மற்றும் அன்பு வந்து நீங்கள் எடுத்துக்கிறது உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தி மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதி மற்றும் குடும்ப வாழ்க்கையின் நிலைப்புத்தன்மையை தன்மையை தரும் அதனால அவங்க சொல்றதை கேட்டு செயல்படுங்க ஸோ காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்னம்பிக்கை உயர்த்தி மன அழுத்தத்தை குறைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது அதுக்கப்புறம் நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன் அதில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க நிதி நிலமை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் ஏனெனில் வருமானம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியான நேரத்தில் உங்களுக்கு இந்த மாத கடைசியாக வரும் புதிய வருமானம் உருவாகவும் மற்றும் நல்ல முதலீடுகள் செய்யவும் வாய்ப்பு உங்களுக்கு அமையும் நிலுவையில் உள்ள பீள்கள்லாம் வந்து இந்த டிசம்பர் எண்டில் வந்து தீர்க்கப்படலாம் இதனால் திருப்தியோடு நல்ல நிதிநிலையை பெற முடியும் ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்படிதான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது அதுக்கப்புறமா வேலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்புகள் இந்த ஆண்டுடைய கடைசி மாதத்தில் கடைசியாக உங்க ராசிக்கு இருக்க போது உங்களுடைய பணியும் தலைமைத்துவ திறன்களும் பாராட்டப்படுற மாதிரி சூழல அமைய கூடுதல் பொறுப்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு பெருசாக வழிவகுக்கும் இது தொழில் மதிப்பை பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்துற மாதிரி கூட இருக்கும் தனியார் பணியாளர்களாக இருந்தீங்கன்னா பாராட்டு மற்றும் ஊக்கத்தோடு கூடிய வெகு மதிப்புகளை பெறவும் வாய்ப்பு கிடைக்கும் அப்புறம் அரசு பணியாளர்களுக்கு அதே அளவு அங்கீகாரம் கிடைக்காமல் வளர்ச்சி வாய்ப்புகள் குறைந்து அலுவல்கள் கட்டுப்பாட்டில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பும் இருக்குது அதே போல பல் மருத்துவர்கள் நோயாளிகள் குறைவாகவே அல்லது மருத்துவ உபகரணத்துல சிக்கல்களை சந்திக்கலா ஸோ தினக்கூலி தொழிலாளர்கள் கூட நிலையான வேலை மற்றும் நிதி பெறவும் வாய்ப்பு இருக்கு கண் நிபுணர்கள் நோயாளிகளுடைய நம்பிக்கை வென்று வருமானத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு அதே போல ஊட்டச்சத்து நிபுணர்கள் வாடிக்கையாளர்களுடைய அதிருப்தியோ அல்லது அதிக பணிசுமையோ சந்திக்கலா அது மட்டும் இல்லாமல் பொறியாளர்கள் சிறந்த அங்கீகாரத்தை வளர்ச்சி பெறுவீங்க இதனால சம்பளமும் பணி நிலைமையும் வந்து மேம்படும் ஸோ விற்சக ராசிக்காரங்க உங்களோட வேலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நெக்ஸ்ட் தொழில் செய்யக்கூடிய விற்சக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு தொழில் செய்யக்கூடிய விற்சகராசிக்காரங்களுக்கு புதுமையான முயற்சி மற்றும் வாடிக்கையாளர்களுடைய திருப்தியால் தொழில நன்மையானது பெற முடியும் புதிய கூட்டணிகள் மற்றும் ஒப்பந்தங்கள் லாபத்தை தர மாதிரி இருக்கு மார்க்கெட்டிங் முயற்சிகளில் நல்ல வருவாயானது கிடைக்கும் குறிப்பாக வணிக மற்றும் சேவை துறைகளில் சர்வதேச தொடர்புகள் மூலியமா வலுப்பெற்று புதிய வளர்ச்சி வழிகளை திறக்கிற மாதிரி கூட இருக்கு வாடிக்கையாளர்களோடு சிறந்த தொடர்புகள் மூலம் விரிவாக்க நடவடிக்கைகள் செய்திங்கன்னா மேன்மையாக அமையும் நேர்மையான முடிவுகள் வணிகத்தின் நற்பெயரை அதிகரிக்கும் தற்போதுள்ள நிறுவனங்கள் நிதி லாபத்தை பெற்று வளமாகவும் வாய்ப்பு இருக்குது மாத இறுதியில் வளர்ச்சி வணிக அடித்தள வலிமை மற்றும் முதலீடு பல்வகைப்படுத்துதலுக்கு உகந்ததாக இருக்கும் இதனால் நிலைத்தன்மை மற்றும் வெற்றியானது அதிகரிக்கும் என்று சொன்னா அது மிகையாகாத ஒரு உண்மை அதுக்கப்புறம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆற்றல் உற்சாகம் ஒழுக்கோ மற்றும் நல்ல ஆரோக்கியமானது நிலவும் சமநிலையான வாழ்க்கை முறை சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலம் நிலையான வலிமை மற்றும் மனநலம் கிடைக்கும் முந்தைய நோய்கள் வந்து குணமடையும் தியானம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் செய்தீங்கன்னா ஆழ்ந்த மன அமைதி கிடைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும் டிசம்பர் மாத இறுதியில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக ஆரோக்கியமான காலமாக அமையும் ஸோ கவலைப்பட வேண்டாம் அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு மாணவர்கள் கவன சிதறல் மற்றும் ஊக்கமின்மையை எதிர்கொள்ள பள்ளி மாணவர்கள் கவனக்குறைவால் பாதிக்கப்படலாம் பட்டப்படிப்பு மாணவர்கள் குறித்த காலத்திற்குள் உங்க இலக்கம் முடிக்க முடியாமல் போகலாம் முதலள மாணவர்கள் வந்து மன அழுத்தத்தையோ ஆராய்ச்சி மாணவர்கள் திட்ட நிறைவு அல்லது தரவு சேகரிப்பில் தாமதத்தை சந்திக்கலாம் ஸோ இதனால் கவனமாக படிப்பு பழக்கங்கள் நேர மேலாண்மை மற்றும் ஆசான் வழிகாட்டுதல் மாணவர்கள் மீண்டும் கல்வி முன்னேற்றத்தை பெற உதவியாக இருக்கும் ஸோ அதை வந்து முயற்சி பண்ணுங்கள் ஸோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ விருச்சக ராசிக்காரங்க இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறட்டும் இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி